அனைத்து நாள் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை திருமணம். இந்த கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்கை நான் கீழ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. மற்ற பாகங்களை பிளேலிஸ்டில் ஆட் பண்ணுறேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். பாலகிருஷ்ணனுக்கு சுமார் பதினாறு இல்லை பதினேழு வயசாயிருக்கும். கொஞ்சம் கூட முகமாட்டமே இல்லாம நல்லா வளர்ந்துருந்தான். அவனை பார்த்தவங்க யாரும் அவன் அம்மா இல்லாத பிள்ளைன்னு சொல்லவே மாட்டாங்க. அப்படி ஒரு பிரகாசமான கண்கள், பொலிவான முகம். பள்ளிக்கூடத்துல ஒரு சில சமயம் அவன் திறந்த மேனியோட உடற்பயிற்சி செய்யும் பொழுது அவனுடைய பருத்த தோள்களையும் மார்பையும் பார்த்து மத்த மாணவர்கள் கூட பொறாமை அடைவாங்க. தாயில்லா பிள்ளை தானே, ஆனா லக்ஷ்மி அவனை எப்படி வளர்த்துருக்கா பாரு. இத்தனைக்கும் பிறந்ததுல இருந்து அவனுக்கு தாய்ப்பால் கூட கிடையாது. பிள்ளை வளர்க்கறதுல லக்ஷ்மிக்கு ஈடு வேற யாருமே இல்ல. அவளுடைய தங்கையோட பெண்ணை கூட கூட்டிட்டு வந்தாளே, வரும்பொழுது அந்த பெண்ணு எப்படி நோஞ்சா மாதிரி இருந்தா, ஆனா இப்ப எப்படி செழுமையா வளர்ந்துருக்கா பாரு. அவ கைப்பட்ட சோறை சாப்பிட்டாலே பிள்ளைகள்லாம் நல்லா வளரும் போல இருக்கே. எந்த ஒரு சூதுவாதும் இல்லாத நல்ல உள்ளம் கொண்டவல்ல அப்படின்னு தெருவுல இருக்க எல்லாரும் பேசிக்குவாங்க. அவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறது லக்ஷ்மி அம்மா காதுக்கு என்னைக்காவது எட்டுச்சுன்னா, நான் நல்லா வளர்க்கறதுல இவங்களுக்கு ஏன் இவ்வளோ வயித்தெரிச்சல்னு சொல்லி அவங்களோட காலடி மண்ணை எடுத்துட்டு வந்து தன் பேரனுக்கும் தன் பெண்ணுக்கும் திருஷ்டி சுத்தி போடுவா. அவ்வளோ வயசானதுக்கு அப்புறமும் தன் பாட்டி தனக்கு திருஷ்டி சுத்தி போறத பார்க்கும்பொழுது பாலகிருஷ்ணனுக்கு சிரிப்பு தான் வரும். அந்த மாதிரி நேரங்கள்ல எல்லாம் பாட்டி எப்பவும் போல தன் மேல பாசமாத்தான் இருக்கான்னு அவனுக்கே தோணும். ஒரு நாள் காலையில பாலகிருஷ்ணன் ரொம்ப கோபமா இருந்தான். சிவகாமி அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வர்றதை பார்க்கும்பொழுது அவளை அப்படியே கண்ணாலே எரிச்சிடுற மாதிரி முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தான். ஏதோ புது பிரச்சனை கிளம்புது போலயே அப்படின்னு லக்ஷ்மி நினைச்சா. ஆனா எதுவும் கேட்டுக்கல. அதுவா வெடிச்சு வெளியே வரட்டுமே, அதுக்குள்ளே நம்மளா ஏன் அதை ஊதி பெருசாக்கணும் அப்படின்றது அவளோட எண்ணம். இந்த சனிய என்னைக்குதான் தொலையுமோ தெரியல. இவ தொலைகிற வரைக்கும் நான் நிம்மதியாவே இருக்க முடியாது பாலகிருஷ்ணன் சொன்னான். அவன் அப்படி கத்தும் பொழுது பாட்டி வந்து என்ன விஷயம்னு கேட்பான்னு தான் பாலகிருஷ்ணன் எதிர்பார்த்தான். ஆனா பாட்டி ஒரு வார்த்தை கேட்கலையே. அப்படி அவ பேசாம இருக்கிறதே கோபத்தை அதிகப்படுத்துச்சு. என் ஃபவுண்டன் பெண்ணை காணோம். கடைசியில பாட்டிக்கிட்ட அவனே போய் சொன்னான். அதை ஏன் என்கிட்ட சொல்ற? உன்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்றது? நான் அதை எடுக்கலையே. நீ எடுக்கலன்னு எனக்கு தெரியும், போய் அவளை கேளு. அவளும் எடுக்கல. பெட்டியில பேனா இல்லைன்னு தெரிஞ்சதும் சிவகாமி மேலதான் அவனுக்கு சந்தேகம் வந்தது. கொஞ்ச நேரத்திலேயே அந்த சந்தேகம் உறுதியான நம்பிக்கையாவும் மாறிடுச்சு. அவ தான் எடுத்திருப்பா, பாலகிருஷ்ணன் உறுதியா சொன்னான். அதை அவ எடுத்து என்னடா செய்ய போறா? ஆ, எங்கேயாவது கொண்டு போய் வித்துருவா. அவ யாருக்குடா விற்க போறா?
அது எப்படி எனக்கு தெரியும்? இந்த மாதிரி சமயங்கள் எல்லாம் சிவகாமிக்கு தான் லக்ஷ்மி அம்மா ஆதரவா பேசுவா. அது பாலகிருஷ்ணனோட பொறாமையை அதிகமாக்கும். அவ யார் மேல பிரியமா இருக்கான்றதே இந்த மாதிரி நேரங்கள்ல இந்த சம்பவங்கள் எல்லாம் காட்டுறதா அவன் நினைச்சான். பாட்டி அவன் மேல முன்னாடி அதிக பாசத்தோட இருந்தா. ஆனா இப்போ எல்லாம் இவளால தான். அவ முழிக்கிற மொழியே அவ தான் பேனாவை எடுத்திருக்கணுமோன்னு காட்டுற மாதிரி பாலகிருஷ்ணனுக்கு தோணுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி சிவகாமி அப்படின்னு மாடியில இருந்து சத்தம் வந்துச்சு. பாலகிருஷ்ணன் தான் அவளை மாடிக்கு கூப்பிட்டான். எதுக்காக? வேற எதுக்கு? அவளை குற்றவாளி மாதிரி நிக்க வச்சு விசாரிக்கிறதுக்கு தான். ஆனா அவ போகல. நீ அங்க போக வேண்டாண்டி, லக்ஷ்மி கூட தடுத்துட்டா. பாலகிருஷ்ணனுக்கு சொல்ல முடியாத கோபம் வந்தது. இப்படியே பாலகிருஷ்ணன் அவ மேல ஏதாவது குறை சொல்லிக்கிட்டும் குற்றம் சாட்டிக்கிட்டுமே இருந்தான். எல்லா விஷயங்களையும் அவளை தன் போட்டியாகவே அவன் நினைக்க ஆரம்பிச்சான். கடை வீதிக்கு போய் ஏதாவது சாமான் வாங்கிட்டு வரணும்னு லக்ஷ்மி அம்மா பாலகிருஷ்ணன் கிட்ட சொல்லுவா. ஏன் அவளை போக சொல்லேன் அவனோட பதிலா இருக்கும். அவ பெண் பிள்ளைல கடை வீதிக்கெல்லாம் அவளை அனுப்பலாமா? அதுவும் இல்லாம அங்கெல்லாம் போக அவ ரொம்ப வெக்கப்படுறா. நீ போயேண்டா பாட்டி சொல்லுவா. ஏன் நான் ஆம்பளை பிள்ளை படிக்க வேண்டாமா வெடுக்குன்னு சொல்லிட்டு அவனும் போயிடுவான். அதுக்கப்புறம் கடையில இருந்து யாராவது வேலைக்காரன் வந்தா அவன் கிட்ட சாமான்களை வாங்கிட்டு வர சொல்லி லக்ஷ்மி அம்மா அனுப்புவா. சிவகாமியோட கல்யாணத்தை பத்தி லக்ஷ்மி அம்மாளுக்கு நாள் ஆக ஆக கவலை அதிகமாகிட்டே போச்சு. அன்னைக்கு அவளுடைய சிநேகிதி கோமதி அம்மா அதை பத்தி சொல்றதுக்கு முன்னாடியே அவளுடைய மனசுலயும் அந்த எண்ணத்துக்கு உண்டான ஒரு சின்ன எண்ணம் ஒண்ணு இருந்துச்சு. சிவகாமிய தன் பேரனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்ன? இது கோமதி அம்மா சொல்றதுக்கு முன்னாடியே லக்ஷ்மி அம்மாளுக்கு தோன்றின எண்ணம். அவ சிநேகிதியும் அதையே சொல்லவே அந்த எண்ணம் அவளுக்கு இன்னும் வலுவடைஞ்சது. தன் தங்கை மகளை இன்னொரு இடத்துல கொடுத்தா அவ அங்க என்ன கஷ்டப்படுறாளோ, என்னென்ன பிரச்சனைகளை அனுபவிக்க நேருமோ, அதே மாதிரி தன் பேரனுக்கும் இன்னொரு வேத்து பெண்ணை கல்யாணம் செஞ்சு வச்சா அவ எப்பேற்பட்டவளா வருவாளோ, அவளுக்கும் தனக்கும் ஒத்து போகுமோ என்னமோ. ஏன் ராமநாதனுக்கு கூட ரெண்டாம் தாரமா ஒருத்தி வாய்ச்சாலே அவளை போல இவளும் இருந்துட்டா என்ன செய்யறது? இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் லக்ஷ்மி அம்மாளுக்கு அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. என்னதான் அவளுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் தோன்றினாலும் வீட்டுல நடக்கிற விஷயங்கள் அவளோட ஆசைக்கும் உற்சாகத்துக்கும் அணை போடுற மாதிரியே தான் இருந்தது. ஒரு நாள் பாலகிருஷ்ணன் தன் அப்பா கிட்ட போயிருந்தான். பாட்டி உன் மேல பிரியமா இருக்காளா பாலு? வழக்கம் போல அப்பா கேட்டார். ஏன் பிரியமா தான் இருக்கா பதில் சொல்லிட்டு அவன் போன விஷயத்த சொன்னான். அவன் கால்பந்து போட்டி பந்தயத்துல கலந்துருக்கானா. பந்தயம் விளையாடுறதுக்கு வெளியூருக்கு கொஞ்ச நாட்கள் போகணுமா. செலவையெல்லாம் பள்ளிக்கூடம் பாத்துக்குதான். ஆனாலும் அவன் கைக்கு கொஞ்சம் காசு வேணும்னு நினைச்சான். தாத்தா கிட்ட கேட்டு தேவையான அளவுக்கு பணத்தை வாங்கிக்கிட்டான். அப்பா கிட்டயும் ஒரு தொகையை வாங்கிக்கிட்டா தாராளமாவே செலவழிக்கலான்றது அவனோட எண்ணம். அவன் விரும்பின தொகையை வாங்கிக்கிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பும் பொழுது அவர் ஏதோ சொல்ல விரும்பின மாதிரி அவனுக்கு தோணுச்சு. அதனால திரும்பி அவரை பார்த்தான். தான் சொல்ல நினைக்கிறத எப்படி ஆரம்பிக்கிறதுன்றது அவருடைய தயக்கம். கடைசியில வேற எதையோ கேக்குற மாதிரி வழக்கம் போல, பாட்டி உன் மேல பிரியமா இருக்காளா அப்படின்னு திரும்பவும் கேட்டார். உம்முன்னு மட்டும் பாலகிருஷ்ணன் சொன்னான். அவ முன்ன மாதிரி இருக்க மாதிரி எனக்கு தோணலடா. அவ என்ன சரியில்லைன்னு எனக்கு தோணுது. அப்படி ஏதாவது பேச்சு வந்தா நீ எதுக்கும் ஒத்துக்காத, அப்பா எச்சரிச்சாரு. அப்பாவோட இந்த எச்சரிக்கை பாலகிருஷ்ணனுக்கு ஒண்ணுமே புரியல. பேசாம நின்னா. ராமநாதன் செட்டியார் திரும்பவும் பேசினார். ஏராளமான நகைகளோடவும் நல்ல பணத்தோடவும் பெரிய பணக்கார வீட்டு பெண்கள் எத்தனையோ உனக்கு வரும். அதனால எப்பவுமே நீ உன் பாட்டியோட வார்த்தைகளை மட்டும் காதுல வாங்கிக்காத. உனக்கு எதுக்கு இந்த மாதிரி அனாதை பெண்கள் எல்லாம்? ஹம், இது கூடவா எனக்கு தெரியாது? நான் உங்களை விட ஜாக்கிரதையாவே இருக்கேன் மனசுல நினைச்சுக்கிட்டான் பாலகிருஷ்ணன். ஆனா வெளியில எதுவுமே சொல்லல. நேத்து கூட மதுரையில இருந்து சில பேர் வந்து ஜாதகம் கேட்டாங்க. பையன் படிப்பு முடியிற வரைக்கும் ஜாதகம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். கல்யாண விஷயத்தை பத்தி பேசினா வாலிப பசங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் வெட்கம் வரும் போல. ஆனா அதை வெளியில காட்டிக்காம அலட்சியமா இருக்க மாதிரி தான் காட்டிக்குவாங்க. பாலகிருஷ்ணனும் அந்த மாதிரி தான் நடந்துகிட்டான். அவனுடைய மௌனத்தை அவர் எந்த விதத்துல புரிஞ்சுக்கிட்டாரோ தெரியல. அது மட்டும் இல்லாம அந்த பெண் உனக்கு முறையும் இல்ல திரும்பவும் சொன்னாரு. அதுக்கு மேல தனக்கு எதுவும் சொல்ல வேண்டியதில்லைன்ற மாதிரி அவனுடைய முகபாவம் காட்டவே ராமநாதன் செட்டியார் அதோட நிறுத்திக்கிட்டாரு. அன்னைக்கு பாலகிருஷ்ணன் வீட்டுக்கு வரும்பொழுது ரொம்ப சந்தோஷத்தோட வந்துகிட்டு இருந்தான். அவனோட ஜாதகத்தை எத்தனை பேர் கேட்டாங்கன்றதுதான் அவன் சந்தோஷத்துக்கான காரணம். அவனுடைய அப்பா கொடுக்க மறுத்துட்டாராமே, அதுல அவனுக்கு அவ்வளோ பூரிப்பு. சுந்தரம் செட்டியார் சூக்ஷ்ம புத்தி கொண்டவர். பாலகிருஷ்ணனுக்கும் சிவகாமிக்கும் நடந்த போராட்டங்களை அவர் கூர்மையா கவனிச்சு வந்தாரு. கவனிக்க கவனிக்க அது அவருக்கு பயத்தை தான் கொடுத்துச்சு. என்ன பயம்னா அது வேற எங்கேயாவது விபரீதமா போய் முடிஞ்சிடுமோன்றதுதான் அவர் பயம். அதனால கூடிய சீக்கிரம் அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்ன்றதுதான் அவருடைய எண்ணம். சுந்தரம் செட்டியார் வெளியூருக்கு போயிருந்தாரு. ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு, இன்னும் வர காணுமேன்றது லக்ஷ்மி அம்மாவோட கவலை. வியாபார விஷயமாதான் போயிருக்கிறதா சொன்னாரு. இவ்வளோ நாட்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காருன்றது லக்ஷ்மி அம்மா யோசிச்சுட்டு இருந்தா. ரொம்ப ஊர்கள்ல அவருக்கு நிறைய சிஷ்யர்களும் இருக்காங்க. யாராவது ரெண்டு பேர் கிடைச்சா போதும், நாள் கணக்கா வேதாந்த விஷயங்களை பத்தியே பேசிக்கிட்டு இருப்பார். போன வேலையை கூட மறந்துடுவார் அவரு. வர வர கடையில வியாபாரத்தை கூட சரியா கவனிக்கிறது இல்ல. ஏதாவது தத்துவ விஷயங்கள்ல எங்கேயாவது ஈடுபட்டுட்டாரோன்னு லக்ஷ்மி அம்மா யோசிச்சா. கடையில இருக்கிற சம்பளக்காரங்களை முதலாளி எங்க போயிருக்கார், உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா, இன்னும் காணமே அப்படின்னு லக்ஷ்மி அம்மா கூட விசாரிச்சிருக்கா. இந்த ஊருக்குன்னு உறுதியா சொல்லலமா, வியாபார விஷயமா போறதா மட்டும் சொன்னாரு. என்ன விஷயம்? கருப்பட்டி மொத்தமா ஒப்பந்தம் முடிச்சிட்டு வர்றதா சொன்னாரு.
எப்ப வருவாராம்? வியாபார சம்பந்தமா போகும்பொழுது அதையெல்லாம் நிச்சயமா சொல்ல முடியுமா? விஷயம் முடிஞ்சதும் சீக்கிரம் வந்துருவாரு. அவர் மட்டும்தான் போயிருக்காரா? கைவல்ய நவநீதமும் கூட போயிருக்கிறதா கேள்விப்பட்டேனே, லக்ஷ்மி அம்மா கேட்டா. அந்த சமயம் அங்க நின்னுட்டு இருந்த சம்பளக்காரங்க எதிர்பாராத விதமா திடீர்னு சிரிச்சாங்க. லக்ஷ்மி அம்மா சொன்னதுக்காக அவங்க சிரிக்கல. அவன் அப்படி சொல்லும் பொழுது அவங்க கூட இருந்த சின்ன பையன் ஒருத்தன் என்னமோ அவங்களுக்குள்ள மெதுவா ஒரு ரகசியம் சொன்னான். அதை கேட்டுதான் அவங்க சிரிச்சாங்க. அது கண்டிப்பா லக்ஷ்மி அம்மாவுக்கு கேட்டிருக்காது. லக்ஷ்மி அம்மாக்கு கேக்குறபடி சொல்றதுக்கு அவனுக்கு தைரியமும் வராது. இப்படி லக்ஷ்மி அம்மா கவலைப்பட்டுட்டு இருக்கும் பொழுது ரெண்டு நாட்களுக்கு அப்புறம் சுந்தரம் செட்டியார் வந்து சேர்ந்தாரு. அவர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சப்போ சிவகாமிக்கு பூச்சூடி பொட்டு வச்சுக்கிட்டு இருந்தா லக்ஷ்மி. அதை பார்த்ததும் செட்டியார் சிரிச்சுக்கிட்டே வந்தாரு. எங்க ஒரேடியா டேரா அடிச்சிட்டீங்க போல. சாவகாசமா சொல்றேன், இலைய போடு, முதல்ல சாப்பிடணும். போன இடத்துல வேதாந்த கலாக்ஷேபெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். அது வந்தா நல்லபடியா நடந்துச்சு. கருப்பட்டி ஒப்பந்தம் செஞ்சுட்டு வர போயிருக்கதா சொன்னாங்க, அதுவே முடிச்சிட்டேன். வேற என்னென்னலாம் பண்ணீங்க? சாதத்தை போட சாப்பிட்டுக்கிட்டே சொல்றேன். செட்டியார் சாப்பிட்டுட்டு வெத்தலை பெட்டியை எடுத்துக்கிட்டு வந்து உக்காந்தாரு. அவர் என்ன சொல்ல போறாருன்றத கேட்க லக்ஷ்மி அம்மா ஆர்வம் காட்டல. இருந்தாலும் அவரே விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சாரு. கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளெல்லாம் சீக்கிரம் செய். அப்படி சொன்னதும் அவ ஆச்சரியமா அவரை பார்த்தா. உன் மகளுக்கு தான் மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன். சிவகாமிக்கா அப்படின்னு அதிர்ச்சியா கேட்டா லக்ஷ்மி. காணல் நீர் போல அவளுக்கு தூர நம்பிக்கையா இது வரைக்கும் இருந்து வந்துச்சு. அது நிறைவேறுமான்றதுதான் அவளோட யோசனையா இருந்தது. ஆனாலும் அவளுக்கு அந்த ஆசை விட்டு போகல. அதை வெளியே இன்னும் ஒருத்தர்கிட்ட கூட சொல்லல. சொன்னா ஏத்துக்குவாங்களான்ற சந்தேகம் அவளுக்கு. இருந்தாலும் அந்த நம்பிக்கைய அவளோட உள்ளத்துல ஒரு மூலையில ரகசியமா வச்சிருந்தா. ஆனா இப்போ ஏன் உனக்கு ஆச்சரியமா இல்லையா? செட்டியார் கேட்டார். இல்ல, நான் சொல்லாமல நீங்களே பார்த்துட்டு வந்துட்டீங்களேன்னு தான் உங்களை அதிசயமா பார்த்தேன். லக்ஷ்மி சமாளிச்சா. சிவகாமிக்கும் வயசாகிட்டு இருக்குல்ல, நம்ம தானே கல்யாணம் செஞ்சு வைக்கணும். ஆமா அது சரிதான். ஆனா நீங்க பார்த்துட்டு வந்தது எந்த ஊர் மாப்பிள்ள? திருநெல்வேலி. திருநெல்வேலியா? திருநெல்வேலியில பகவான் செட்டியாரை பத்தி கேள்விப்பட்டிருக்கியா இல்லையா? எனக்கு அதெல்லாம் தெரியாது, இருந்தாலும் சொல்லுங்க. யார் அந்த பகவான் செட்டியார்? அவருடைய மகனா? செட்டியார் திடுக்கிட்டு ஒரு நிமிஷம் தயங்கினாரு. அதுக்கப்புறம் மென்னு முழுங்கி பொறுமையா விஷயத்த சொன்னாரு. பகவான் செட்டியார் மகன் இல்ல, பகவான் செட்டியாரே தான் அப்படின்னாரு. என்னது, ரெண்டாம் தாரமா? ம். அப்படி சொல்லும் பொழுது செட்டியாருக்கு கூட என்னமோ போலதான் இருந்துச்சு. என்ன வயசு இருக்கும்? நாற்பது வயசுன்னு சொல்றாங்க. ஆனா ஆளை பார்த்தா அவ்வளோ சொல்ல முடியாது. இத சொல்லிட்டு சந்தோஷத்தை தர மாதிரி வேற ஏதாவது விஷயத்த சொல்லணும்னு அவர் நினைச்சாரோ என்னமோ, அதனால இதையும் சொன்னாரு.
எல்லா நகைகளையும் மாப்பிள்ளையே போடுறாராம். காசு மாலை, பிரண்டக்காய் சங்கிலி ரெண்டு சரம், மிளகு மணி மாலை, கலர்கல் மாலை, வயிறு மூக்குத்தி, வயிறுத்தோடு, வங்கி, கைக்கு நாலு வளையல், மோதிரம் எல்லான்னு கணக்கு வச்சுக்கியே அப்படின்னாரு. அதுக்கு அடுத்தா போல அவரோட மனைவின்றதால அவர் போடுறாரு. மூத்த மனைவிக்கு எத்தனை பிள்ளைகள்? ஒரே ஒரு பெண்ணு தான், வேற ஒன்றும் இல்லை. சொத்தெல்லாம் நம்ம சிவகாமிக்கு பிறக்க போற பிள்ளைக்கு தான்னு சிரிச்சுக்கிட்டே செட்டியார் சொன்னாரு. சொத்து என்ன இருக்கும்? நாலஞ்சு லட்சங்கள் இருக்கலாம். அதோட நல்ல வியாபாரமும் நடந்துகிட்டு இருக்கு. பதில் எதுவும் சொல்ல உம்முன்னு மட்டும் லக்ஷ்மி சொன்னா. கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி என்ன நினைச்சுக்கிட்டாலும் என்னவோ, அப்படின்னா எல்லாம் முடிவு செஞ்சிட்டீங்க அப்படிதானே? என்னைக்கு முகூர்த்தம்? இன்னும் ஒன்றும் முடிவு செய்யல, எல்லாம் பேசிட்டு வந்திருக்கோம். மாப்பிள்ளை பெண்ணை பார்க்கணும், இன்னும் ரெண்டு மூணு நாட்கள்ல வருவாரு. அப்போ நீ என் மாப்பிள்ளைய நல்லா பாத்துக்கோ. மாப்பிள்ளை பிடிச்சிருந்தா வெத்தில பார்க்க அப்பவே மாத்திக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். சுந்தரம் செட்டியார் சொல்ல அவர் கூறின விதமே மாப்பிள்ளையும் ரெண்டு மூணு நாட்கள்ல நல்லா முகசவரம் செஞ்சுக்கிட்டு வந்து நின்னாரு. அவருக்கு பெண்ணை ரொம்ப பிடிச்சிருந்தது. பெண்ணோ இல்ல பெண்ணோட அம்மாவோ எந்த ஆக்ஷேபனையும் சொல்லல. வெத்திலை பாக்கும் மாத்தப்பட்டு முகூர்த்தமும் நிச்சயிக்கப்பட்டது. இந்த கல்யாணத்தை பத்தி லக்ஷ்மி அம்மாளோட மனப்பான்மை என்னன்றது தெரியறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அவருக்கு. ஒரு சமயம் ஒரு மாதிரியும் இன்னொரு சமயம் வேற மாதிரியும் பேசினா. மாப்பிள்ளை அப்படி ஒன்றும் வயசானவரா தோணல, ஏராளமான சொத்து இருக்கு, மூத்த மனைவிக்கு ஆண் வாரிசு வேற இல்ல, எல்லாம் இவளுடைய பிள்ளைக்கு தான், என் சிவகாமிக்கு வேற என்ன குறைச்சல் இருக்கு அப்படின்னுவா ஒரு சமயம். இன்னொரு சமயம் சலிப்போட, ஹம் என்ன விருந்தா இருந்தாலும் ரெண்டாம் தாரம் தானே, அவ தலையில அவ்வளவுதான் எழுதியிருக்கு அப்படின்னுவான். அவளுடைய மனசுல அதை பத்தின உறுதியான ஒரு அபிப்பிராயம் எதுவும் இல்லைன்றது மட்டும் நல்லா தெரிஞ்சுது. அதோட இந்த நிலைமைக்கு தன்னை அவ ரொம்ப நாட்களா தயார் செஞ்சுக்கிட்டு வந்தது போலதான் தோணுச்சு. உள்ளூர் அவளோட மனசுல அந்த எண்ணம் வேறோன்றி நின்னுடுச்சு. தாயும் தகப்பனையும் பறி கொடுத்த சிவகாமிய தன் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்த போதே இவ ரெண்டாம் தாரமா தான் வாழ்க்கப்பட வேண்டி இருக்கும்னு லக்ஷ்மி அம்மா அப்பவே நினைச்சிட்டா. இதுக்கிடையில பாலகிருஷ்ணனை பத்தி அவ நினைச்ச எண்ணம் காணல் நீர் தானே. அதனால பொதுவா பார்த்தா லக்ஷ்மி அம்மாக்கு இதுல சந்தோஷம்தான்னு சொல்லணும். ஆனா சிவகாமி அவ இத பத்தி ஒண்ணுமே சொல்லலையே. ராமநாத செட்டியார் இந்த விஷயத்த கேள்விப்பட்டப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டார். சிவகாமிய பாலகிருஷ்ணனுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணும்ன்ற எண்ணம் தன் சித்திக்கு இருக்குமோன்னு அவர் பயந்ததும், தன்னுடைய அப்பாவுக்கு இந்த மாதிரி அபிப்பிராயம் இருக்குமோன்னு அவர் சந்தேகப்பட்டாரு. அதை யோசிச்சுதான் அவர் தன் மகன் கிட்டயும் அன்னைக்கு எச்சரிக்கை செஞ்சாரு. அதனால சிவகாமிக்கு வேறொரு இடத்துல கல்யாணம் ஆவறது இத்தனை நாள் அவருக்கு இருந்த பயத்தை போக்குச்சு.
பாலகிருஷ்ணன் இதை பத்தி அவனோட எண்ணம் என்னவா இருக்கும்? அந்த சனியை என்னைக்கு தொலையும், நான் நிம்மதியா இருக்கலான்னு தானே அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அதனால அவனும் கண்டிப்பா சந்தோஷமா தான் இருந்திருக்கணும். ஒரு நாள் அவன் ஏதோ நினைச்சுக்கிட்டு மாடியில உட்காந்துக்கிட்டு இருந்தான். படிப்புல ஏனோ அவனோட கவனம் போகல. சிவகாமி ஏதோ வேலையா மாடிக்கு வந்தா. பாலகிருஷ்ணனுக்கு என்ன தோணுச்சோ தெரியல. சட்டுன்னு எழுந்து அவகிட்ட வந்து அவளோட கைகளை பிடிச்சான். காமு, உனக்கு கல்யாணமாமே, இன்னும் கொஞ்ச நாட்கள்ல நீ உன் புருஷன் வீட்டுக்கு போயிடுவ, அப்புறம் அப்படின்னு கொஞ்சுற மாதிரி சொன்னான். உன் ஆதரவும் வேண்டாம், உன் அடியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெடுக்குன்னு கைகளை பிடுங்கிக்கிட்டு அவ அங்கிருந்து போயிட்டா. அப்ப பாலகிருஷ்ணனுக்கு என்ன தோணுச்சோ, அவன் என்ன நினைச்சானோ கடவுளுக்கு தான் தெரியும். பகவான் செட்டியார் பேச்சு மாறிட்டாரு. முன்ன கல்யாணத்தை பத்தி அவர் பேசின பேச்சுக்களும் இப்போ நடந்துக்கிற நடவடிக்கைகளும் சுந்தரம் செட்டியாருக்கு ஞாபகம் வந்துச்சு. சிவகாமிக்கு அவர் என்னென்ன நகைகள் போட போறாருன்னு சுந்தரம் செட்டியார் லக்ஷ்மி அம்மாள் கிட்ட ரொம்ப சுலபமா சொல்லிட்டாரு. ஆனா பகவான் செட்டியார் அதுக்கு சம்மதிக்க வைக்க அவர் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. கருப்பட்டி ஒப்பந்த விஷயம் முடியறதுக்காவது அவருடைய வேதாந்த ஞானம் கொஞ்சமாவது உதவுச்சு. ஆனா இங்க அது கூட அவருக்கு உதவி செய்யல. உங்களுடைய மனைவிக்கு தானே போட போறீங்க, வேற யாருக்கு போட போறீங்க சுந்தரம் செட்டியார் சொன்னாரு. அதுக்கப்புறம் கூட பகவான் செட்டியார் சம்மதிக்கவே இல்லை. கடைசியில அந்த நகைகளை போடுறதுக்கு சம்மதிக்கலன்னா தன் கல்யாணத்துக்கு ஒப்புதல் தர முடியாதுன்னு சுந்தரம் செட்டியாரும் முறுக்கிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் வேற வழி இல்லாம பகவான் செட்டியார் அரை மனசா சம்மதிச்சார். ஆனா அந்த ஆசாமி ரொம்ப கரார் பேர் வழி போல. நகைகள் இன்னென்னு தீர்மானிச்சது சரிதான், ஒன்னொன்னு இவ்வளோ பவுன்றத இப்போவே பேசிக்குவோம், பின்னால கல்யாண வீட்டுல தகராறு வரக்கூடாது இல்ல அப்படின்னாரு. புதுசாவ நகைகளை செய்ய போறீங்க? ஏன் முதல் மனைவியோட நகைகள் எல்லாம் ஏற்கனவே இருக்கும்ல, அதையே போட்டா போதுமே சுந்தரம் செட்டியார் சொன்னாரு. அவளுடைய நகைகள் எல்லாம் என் மகளுக்குன்னு தனியா எடுத்து வச்சுட்டேன், அதை ஒண்ணு கூட நான் தொட போறதில்ல, எல்லாம் இப்போ புதுசாதான் செய்யணும். எத்தனை பவுன்ல போட்டாலும் சுந்தரம் செட்டியாருக்கு கவலை இல்லை. அவர் சொன்ன நகைகளை மட்டும் செஞ்சு கொண்டு வந்து சிவகாமிக்கு போடுறதுக்கு ஒத்துக்க வச்சு லக்ஷ்மி அம்மால கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும், இதுதான் அவருடைய எண்ணம். இருந்தாலும் வார்த்தையை விட்டு கொடுக்காம உங்க மனைவிக்கு செஞ்சு போட போறீங்க, நீங்க எப்படி செஞ்சாலும் சரி, நல்லா செஞ்சா உங்களுக்கு தானே பெருமையும் சந்தோஷமோ. காசு மாலை பதினஞ்சு பவுனுக்குள்ள சுருக்கத்தான் செய்வேன் கராரா சொன்னாரு செட்டியார். இதுக்கு சுந்தரம் செட்டியார் சம்மதிக்க மாட்டாரோன்னு அவருக்கு கவலையும் இருந்தது. ஆனா அவரு சரின்னு தான் தலையாட்டினாரு. பிரண்டைக்காய் சங்கிலி ரெண்டு சரங்கள் போடணும்னு சொல்றீங்க, மூணு மூணு ஆறு பவுனு சரி. மிளகு மாலை ரெண்டு பவுன் தான், அதுக்கும் சரி. கலர்கள் மாலையும் அப்படிதான். உங்க இஷ்டம்னு சொல்லிட்டேனே, எல்லாம் இப்பவே பேசிக்கிட்டா நல்லது. பின்னாடி கல்யாண வீட்டுல எதுக்கு பிரச்சனை, நாலு பேர் முன்னாடி பாக்கறதுக்கு நல்லா இருக்காதுல்ல. நாலு நாளும் எட்டு வளையல்கள், மொத்தம் நாலு பவுனு தான். ஆச்சாரி கெட்டிக்காரனா இருந்து உங்களுக்கு ரெண்டு பவுன்ல செஞ்சு கொடுத்தாலும் எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை.
புது வைரத்தோடு தான் போடுவேன், மூக்குத்தியும் அதே மாதிரி தான். இதையெல்லாம் விட்டு கொடுத்த சுந்தரம் செட்டியாருக்கு திடீர்னு ஒரு யோசனை தோணுச்சு. நகையெல்லாம் உங்க இஷ்டத்துக்கே விட்டுட்டேன், ஆனா நிச்சயதாம்பூல புடவையும் முகூர்த்த புடவையும் என் இஷ்டம் போலதான் நீங்க வாங்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாரு. ஒரு ஒரு புடவையும் இருநூறு முந்நூறு ரூபாய்க்கு வாங்கணும்னு சொல்லிடுவாரோன்னு பகவான் செட்டியார் பயந்தாரு. ஆனா சுந்தரம் செட்டியாரோட கற்பனை அவ்வளோ தூரத்துக்கு போகல. நிச்சயதாம்பூல புடவை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கும் முகூர்த்த புடவை ஐம்பது ரூபாய்க்கும் இருக்கணும்னு சொன்னாரு. உங்க இஷ்டம் மாதிரியே செஞ்சிருவோம், இல்லைன்னா நீங்க விட மாட்டீங்க போல இருக்கே பகவான் செட்டியார் தான் சொன்னாரு. இதெல்லாம் பேசி விவாதம் சீக்கிரமே முடிஞ்சுது. கல்யாண செலவெல்லாம் பகவான் செட்டியாரை சேர்ந்ததுன்னு முடிவாயிடுச்சு. அதையும் அவர் ஆட்சேபிக்கல. ஆனா கல்யாணம் எங்க நடத்துறதுன்றத பத்தி தான் அதிகமா தகராறு ஏற்பட்டது. மாப்பிள்ளை வீட்லயா இல்ல தன் வீட்டுல நடத்தணுமான்னு சுந்தரம் செட்டியாருக்குள்ள ஒரு நெருடல். ரெண்டாம் தாரம் தானே, ஆடம்பரமாலாம் எதுக்கு, திருப்பரங்குன்ற கோயில்ல சாதாரணமா செஞ்சுக்குவோம் பகவான் செட்டியார் சொன்னாரு. தன்னோட சொந்த பசங்களோட கல்யாணத்தை செஞ்சு பார்க்கத்தான் லக்ஷ்மி அம்மாளுக்கு கொடுத்து வைக்கல. தன் தங்கை மகள் கல்யாணம் தான் ஒன்னே ஒண்ணு அவளுக்குன்னு இருக்கு. அதை அவ நல்லபடியா செஞ்சு பார்க்கணும்னு தானே எதிர்பார்ப்பா. அதையும் இப்படி கோயில்ல சாதாரணமா செய்யறதுக்கு அவ ஒத்துக்கவே மாட்டாளே. சுந்தரம் செட்டியாருக்கு உறுதியா தோணுச்சு. ஒரு நாள் கல்யாணம் ஆனாலும் சரி, உங்க வீட்லயோ அல்லது எங்க வீட்லயோ வச்சுக்குவோம், கோயில்ல செய்யறதுக்கு என் மனைவி ஒத்துக்க மாட்டா. அவர் அப்படி சொல்ல கடைசியில வேற வழி இல்லாம அதுக்கும் சம்மதிச்சாச்சு. இப்படி எல்லா விஷயங்களையும் சுந்தரம் செட்டியாருக்கே பரிபூர்ண வெற்றி. இவ்வளோ விஷயங்களும் பேசி சில்லறை விஷயங்களை கூட கண்டிப்பா கராரா பேசிட்டு பெண்ணை பார்த்துட்டு போனவர் இப்படி அடியோட மாறிடுவார்னு சுந்தரம் செட்டியார் கனவுல கூட நினைக்கல. பகவான் செட்டியார் பேசின பேச்ச மாறிட்டாரே, அந்த மனுஷனை சும்மா விடக்கூடாது, நாலு பேருக்கு மத்தியில அவர் மானத்தை வாங்கிடணும் அப்படின்னு தீர்மானிச்சார் சுந்தரம் செட்டியார். கல்யாண வீட்டுல அதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டே காத்திருந்தாரு. நல்ல வேளையா அப்படி ஒரு சந்தர்ப்பமும் அவருக்கு வாய்ச்சது. ஏழு எட்டு பேர்களோட பகவான் செட்டியார் பேசிக்கிட்டு இருந்தார். சுந்தரம் செட்டியார் உடனே அங்க போய், இவரு இப்படியெல்லாம் பேச்சு மாறலாமா ஐயா? பெரிய மனுஷங்கெல்லாம் இப்படி வாக்கு மாறுறது நல்லாவா இருக்கு? இவர் செய்தது நியாயமா? நீங்களே கேளுங்களேன் அப்படின்ட்டாரு. பகவான் செட்டியாருக்கு திடுக்குன்னு ஆயிடுச்சு. அவர் எந்த வகையில வாக்கு மாறிட்டார்னு அவருக்கே புரியல. பதினஞ்சு பவுன்ல காசு மாலை போடுறதா சொல்லிட்டு ஐம்பது பவுன்ல பவுன் மாலைய இவர் யார் கேட்டது? இதை சுமக்க முடியாம என் பெண்ணோட கழுத்துல புண்ணாயிடுச்சு சுந்தரம் செட்டியார் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. அது கேட்டதும் எல்லாருமே சிரிச்சாங்க. பேசினது பேசினபடி ஒன்னாவது செஞ்சிருக்காரான்னு கேளுங்களேன். சங்கிலி ஆறு பவுன்ல செய்யறதா பேச்சு, அதுவும் பத்து பவுனு. மிளகு மாலை கலர் மாலையும் நாலு பவுன்ல போட்டுறேன்னு சொல்லி அதை ரெண்டுத்தையும் பன்னிரெண்டு பவுனுக்கு ஆக்கிட்டாரு. புது வைரத்தோட தான் போடுறதா சொல்லி இப்போ அசல் வைரத்தோட வாங்கி வந்திருக்காரு. ஒன்னாவது சொன்னபடி இருக்கா பாருங்க. அவர் சொல்ல சொல்ல எல்லாரும் சிரிச்சாங்க.
பெண்ணை பார்த்துட்டு ஐயா இப்படி வாக்கு தவறிட்டாரோ என்னமோ, பெண்ணை பார்க்க விட்டதுதான் இப்படி எசக்கு பிசக்கு ஆயிடுச்சு போல அப்படின்னு சுந்தரம் செட்டியார் இப்படியே சொல்லிட்டு போக எல்லாரும் குலுங்கி குலுங்கி சிரிச்சாங்க. கல்யாண வீட்டுல அது சந்தோஷமான தருணமா தான் இருந்தது. பகவான் செட்டியாருக்கு வெட்கம் தாங்கல. இப்படி தன் மானத்தை வாங்குவார்னு அவர் எதிர்பார்க்கவே இல்லை. என்னை கேலி பண்றதுக்கு மச்சினன் இல்லைன்னு மாமா கேலி பண்றாரு போல, செஞ்சா செஞ்சுட்டு போகட்டும். பகவான் செட்டியார் ஒரு வழி அப்படி சொல்லி சமாளிச்சாரு. எல்லா வேலைகளும் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் கல்யாணம்னு நினைச்சுக்கிட்டு என் வேலைகளெல்லாம் அப்படி அப்படியே போட்டுட்டு வந்திருக்கும் போது அஞ்சு நாட்களுக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு என்னை போக விடாம இப்படி பண்றீங்களே, என் வேலையெல்லாம் கெட்டு போகுமே, அதுக்கு யார் ஜவாப்தாரியா? கல்யாணத்துக்கு வந்திருந்த ஒருத்தர் கேட்டாரு. லக்ஷ்மி அம்மாளுக்கும் பகவான் செட்டியார் மேல ஒரு குறை இருந்துச்சு. தானும் போட்டேன்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒரு சில நகைகள் தன் மகளுக்கு போடணும்னு அவளுக்கு ஆசை. அதுக்கு இடமே வைக்காம, ஆனா அவளுடைய மருமகன் இப்படி பண்ணிட்டாரே, சரி முகூர்த்த சேலையும் மற்ற சேலைகளையும் நல்லதா நாலு புடவைகள் வாங்கி கொடுக்கலான்னு நினைச்சு வாங்கி வந்து வச்சிருந்தா. அந்த விஷயத்துல சுந்தர செட்டியாரும் அவள் இஷ்டப்படியே விட்டு இருந்தார். ஆனா இந்த பகவான் செட்டியார் எடுத்து வந்த இந்த விலை உயர்ந்த பட்டு புடவைகளுக்கு நடுவுல லக்ஷ்மி அம்மாள் எடுத்துட்டு வந்தது ரொம்ப சின்னதாவே தெரிஞ்சுது. திருநெல்வேலியில சிவகாமியோட மாப்பிள்ளை வீட்டை பார்த்தப்போ லக்ஷ்மிக்கு சந்தோஷம் தாங்கல. மாடுகளும் கண்ணுகளும் கூடமும் மாடியுமா இருந்ததை பார்த்து பூரிச்சு போனா. ஒரு பெரிய அறை முழுசும் நெல் மூட்டைகள் அடுக்கப்பட்டிருந்தது. சிவகாமிக்கு இவ்வளோ பாக்கியங்கள் கிடைக்கும்னு அவ கனவுலையும் நினைக்கல. சிவகாமி ரொம்ப அதிர்ஷ்டக்காரிதான் அப்படின்னு கல்யாணத்துக்கு வந்திருந்த ஒருத்தி சொன்னா. அதிர்ஷ்டக்காரிதான், யார் இல்லைன்னு சொன்னது? ஆனா மாப்பிள்ளதான் அப்படின்னு இன்னொருத்தி என்னமோ ஆரம்பிச்சா. மாப்பிள்ளைக்கு என்ன, நல்லா மன்மதன் கணக்காதான் இருக்காரு. ரெண்டு மூணு பேர் சேர்ந்த மாதிரி சொன்னாங்க. அவங்க சொன்னதும் அப்படி ஆரம்பிச்சவ அப்படியே அடங்கி போயிட்டா. சுந்தரம் செட்டியார் கடையில இருந்த வேலைக்காரங்க ஒரு சிலர் கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாம் பகவான் செட்டியார் புது வேஷ்டி சட்டை வாங்கி கொடுத்தாரு. அவங்களுக்கு இதுல பரம சந்தோஷம். பகவான் செட்டியார அப்படியே மயக்கிட்டா சிவகாமின்னு தான் சொல்லணும். பட்டு துணியும் பொட்டும் பூவுமா சிவகாமிய பார்த்தப்போ சுந்தரம் செட்டியாருக்கு கூட ஒரு சபலம் தோணுச்சுன்னு சொன்னா அப்போ அவருக்கு தோணாம இருக்குமா? இப்படியே எல்லாரும் சந்தோஷமா இருந்தது சரிதான். ஆனா சிவகாமிக்கு சந்தோஷம் இருந்ததா? ஏன், சிவகாமிக்கு கூட திருப்தி தான். பகவான் செட்டியார் ஒரு சங்கீத கச்சேரியை வச்சுட்டாரு. தன்னோட கல்யாணம் இவ்வளோ சிறப்பா நடக்கும்னு அவ கனவுலையும் நினைக்கல. வீட்டுல இருந்த கட்டில்கள்லையும் மெத்தைகள்லையும் நாற்காலிகளையும் பார்த்தப்போ அவளுக்கு அளவில்லா சந்தோஷம் உண்டாச்சு. இவ்வளவு செல்வங்களும் இனி அவளோட இதுதானே. கல்யாண பத்திரிக்கை அச்சிடணும்ன்றது முதல்ல நினைப்பில்லை. ஆனா ஒரு குறையும் இல்லாம இருக்கணுமேன்றதுக்காக பகவான் செட்டியார் அதையும் அச்சடிச்சு கொண்டு வந்து சொந்த பந்தங்கள் எல்லாருக்கும் கொடுத்தாரு. இவ்வளோ விமர்சனைகளோட பகவான் செட்டியாருக்கும் சிவகாமிக்கும் நல்லபடியா திருமணம் நடந்துச்சு.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி பல நல்ல கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை திரும்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.